அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். இயல் 3 கவிதை பேழை. ஒரு வேண்டுகோள். செய்யுள் பகுதியில் உள்ள மதிப்பீட்டு வினாவிடைகளை பார்க்கலாம் வாங்க மாணவர்களே. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, மயிலும் மானும் வனத்திற்கு டேஷ் தருகின்றன. ஆ வனப்பு. இரண்டாவது, மிளகாய் வற்றலின் டேஷ் தும்மலை வரவழைக்கும். அ நெடி. மூன்றாவது, அன்னை தான் பெற்ற டேஷ் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். மழலையின் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். வனப்பிள்ளை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. 4. வனப்பிள்ளை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வனப்பு கூட்டல் இல்லை. ஆ வனப்பு கூட்டல் இல்லை. ஐந்தாவது, வார்ப்பு கூட்டல் எனில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இ வார்ப்பெனில். அடுத்தது நயமறிக. ஒரே எழுத்திலோ ஓசையிலோ முடியும் இயைபு சொற்களை பாடலில் இருந்து எடுத்து எழுதுக. ஒரே எழுத்திலோ ஓசையிலோ முடியும் இயைபு சொற்களை பாடலில் இருந்து எடுத்து எழுதுக. 1. சிகரங்களா, அலைகளா, பள்ளத்தாக்குகளா, தோட்டங்களா. இரண்டாவது எழுதிக்கலாம், வனப்பிள்ளை உயிர்ப்பிள்ளை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவினா. ஒன்றாவது, தாய்மையின் ஓவியத்தில் நிறைந்திருக்க வேண்டியவை யாவை? தாய்மையின் ஓவியத்தில் நிறைந்திருக்க வேண்டியவை யாவை? பேஜ் நம்பர் 49 பார்க்கலாம் வாங்க. பாடலின் பொருளில் பாருங்க. செகண்ட் பேராகிராஃபில், தேர்ட் பேராகிராஃபில் பாருங்க. தாயின் மகிழ்ச்சியான உருவத்தை, தாயின் மகிழ்ச்சியான இதிலிருந்து நிறைந்திருக்க வேண்டும். தாயின் மகிழ்ச்சியான உருவத்தை ஓவியமாக வரைந்தால் அவரின் முகத்தில் அன்பும் பாசமும் நிறைந்திருக்க வேண்டும். இது வரைக்கும் ஒன்றாவது குருவினாக்கான பதில். இரண்டாவது குருவினா, ஒரு கலை எப்பொழுது உயிர்ப்புடையதாக அமையும்? பேஜ் நம்பர் 49 பாருங்க. 49ல் பாடலின் பொருளில் ஃபோர்த் பேராகிராஃப் பாருங்க. ஆனால் அதில் இருக்கும் ஃபோர்த் பேராகிராஃபில் தேர்ட் லைனில் பாருங்கள். ஆனால் அதில்ன்றதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுங்க.
ஒரு கலையில் மானுட பண்பு, ஒரு கலையில்னு எழுதிக்கோங்க. ஒரு கலையில் மானுட பண்பு கட்டாயமாக இருக்க வேண்டும். மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகன்று. மனிதன் கலக்காத எதிலும் உயிர்ப்பில்லை. இது வரைக்கும் இரண்டாவது குருவினாக்கான பதில். அடுத்தது சிறுவினா. சிற்பங்களும் ஓவியங்களும் எவ்வாறு அமைய வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? Page number 49. பாடலின் பொருளில் செகண்ட் பேராகிராஃப்லேருந்து தேர்ட் பேராகிராஃப் வரைக்கும் பாருங்கள். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாறை உடைப்பவரின் இதிலிருந்து உடலில் பால் மணம் கமழ வேண்டும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது சிறுவினாக்கான பதில். அடுத்து சிந்தனை வினா. நீங்கள் ஒரு கலைஞராக இருந்தால் எத்தகைய படைப்புகளை உருவாக்குவீர்கள்? ஓகேங்களா, இதுதான் கேள்வி. நான் ஒரு ஓவியனாக இருந்தால் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஓவியங்களையும் மனித நேயத்தை வெளிப்படுத்தும் ஓவியங்களையும் வரைவேன்.